சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
அப்படி சிரிக்க வைக்கும் நாட்டை செழிக்க வைக்கும், சிரிக்க வைக்கும் நாட்டை செழிக்க வைக்கும் சீர்திருத்த கோமாளி வந்தேனுங்க.
சிரிக்க வைக்க நாட்டை செழிக்க வைக்க சீர்திருத்த கோமாளி வந்தேனுங்க.
ஊரு விட்டு ஊரு வந்து உங்களை பார்க்க வந்தோமுங்க. நாங்க நல்லா இருக்கணும்னா நீங்க ஆசை கொடுக்கணுங்க.
பாப்பா பாப்பா பாப்பா.
வந்தனமுங்க, இங்கே வந்தனமுங்க, வந்திருக்கும் அனைவருக்கும் வந்தனமுங்க.
ஏ வங்கதுமுங்க, நீங்க வணக்கமுங்க, வந்திருக்க அனைவருக்கு வணக்கமுங்க.
வந்தனமுங்க, இங்கே வந்தனமுங்க, வந்திருக்கும் அனைவருக்கும் வந்தனமுங்க. நாங்க ஊரு விட்டு ஊரு வந்து உங்களை பார்க்க வந்தோமுங்க.
பாப்பா பாப்பா.
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி,
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி,
ஒரு பாட்டு பாடி, ஒரு ஆட்டமாடி,
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி,
ஒரு ஆட்டமாடி பாட்டு பாடி, பாட்டு பாடி ஆட்டமாடி,
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி அழகழகமாடி வந்தேனுங்க.
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
அப்படி வந்தேனுங்க வந்தேனுங்க. பச்சோ கிழிச்சோ ஓமட்டி ஏமட்டி கிழிஞ்சிச்சு போ. ஹலோ ஹலோ. பேரன்பு கொண்ட பெரியவர்களுக்கும் பெருமதிப்பும் மரியாதைக்கு உரிய அன்பு தாய்மார்களுக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் எதிர்கால இளைஞர்களுக்கும் எங்களது நாடகத்திற்கு வருகை தந்திருக்கும் சுத்து வட்டாரத்தை சேர்ந்த நாடக கலா ரசிகர்களுக்கும் எங்களது சார்பாகவும் இந்த நாடகத்தை ஏராளமான பொருள் செலவிலே தலை சிறந்த நடிகர்களை கொண்டு வந்து இந்த நாடகத்தை நடத்த வேண்டும். எல்லாமல்ல மானாமதுரை ஆனந்தவல்லியம்மன் சோமசுந்தர சித்திர திருவிழா உற்சவத்தை முன்னிட்டு நான்காவது மண்டபப்படிதாரர்கள், அதாவது விஸ்வகர்ம சமூகத்தை சார்ந்தவர்கள் வெகு விமர்சையாக மிக அற்புதமாக நல்ல நடிகர்களை கொண்டு வந்து இந்த நாடகத்தை நடத்த வேண்டும் என்று அருமாடுபட்டு இந்த நாலாவது மண்டபப்படி சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கும் மானாமதுரை விஸ்வகர்ம சமூகத்தார்கள் உங்களை அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கின்றோம். அனைவரும் அமைதி காத்து நாடகத்தை கண்டுகளித்து உங்களுடைய அன்பு ஆசையை தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு நாடகத்தை எப்படி பார்க்க வேண்டிய தெரியுமா? உங்க கண்ணாலே நாடகத்தை பார்க்கணுங்க, காதாலே பாட்டுகளை கேட்கணுங்க.
கண்ணாலே நாடகத்தை பார்த்திடுங்க, இந்த காதால பாட்டுகளை கேட்டிடுங்க.
கண்ணாலே நாடகத்தை பார்க்கணுங்க, காதாலே பாட்டுகளை கேட்கணுங்க. சொன்ன போல் அமைதியா இருக்கணுங்க. ரசிக சோதர சோதரிகளே வணக்கமுங்க.
நீங்க சொன்னா போல அமைதியா இருந்திடுங்க. இங்க சோதர சகோதரர்களை
நாடகத்தை பார்க்கணுங்க. பின்னாடி போகாதீங்க,
பின்னாடி போகாதீங்க.
பின்னாடி போகாதீங்க, சத்திய பொத்துருக்கு பார்க்காதீங்க.
பின்னாடி போகாதீங்க, கீழே ஓட்ட போட்டு பார்க்காதீங்க.
முன்னாடி வந்து நின்னு முடியும் வரை இருந்து என்னென்ன நடக்குதுன்னு பார்க்கணுங்க.
முன்னாடி வந்து முடியும் வரை என்ன நடக்குதுன்னு கவனிங்க.
நீங்க முன்னாடி வந்து நின்னு முடியும் வரை இருந்து என்னென்ன நடக்குதுன்னு பார்க்கணுங்க.
உங்க கண்ணால நாடகத்தை பார்த்திடுங்க, இந்த காதால பாட்டுகளை கேட்டிடுங்க.
சீட்டி அடிக்காதீங்க, இப்படி சீட்டி அடிக்காதீங்க, சீட்டெழுதி கொடுக்காதீங்க.
சீட்டி அடிக்காதீங்க, இங்க குடி கொடுக்காதீங்க.
சீட்டி அடிக்காதீங்க, துண்டு சீட்டெழுதி கொடுக்காதீங்க. நீங்க கச்சுப்பட்ட பாட சொல்லி கலகத்தை உண்டு பண்ணி கச்சேரி கை கட்டி நிற்காதீங்க.
கச்சப்பட்ட பாட சொல்லி கலகத்தை பண்ணிக்கிட்டு கை கட்டி கச்சேரியில் நிக்காதீங்க.
கச்சுப்பட்ட பாட சொல்லி கலகத்தை உண்டு பண்ணி கச்சேரி கை கட்டி நிற்காதீங்க.
கச்சேரியில் நிக்காதீங்க.
கண்ணாலே நாடகத்தை பார்க்கணுங்க, காதாலே பாட்டுகளை கேட்கணுங்க. கலைக்கு மதிப்பு தரணும்,
நீங்க கலைக்கு மதிப்பு தரணும்.
கலைக்கு மதிப்பு தரணும், தமிழ் கௌரவத்தை காப்பாற்றணும்.
கலைக்கு மதிப்பு தரணும், தமிழ்நாட்டின் கௌரவத்தை காப்பாற்றணும்.
சாற்றில் தங்க பொன்னான கவிகளை என்னால உலகிலே உண்டாகணும். என்னாலே நாடகத்தை பார்க்கணுங்க, காதாலே பாட்டுகளை கேட்கணுங்க. சொன்ன போல் அமைதியா இருக்கணுங்க. சோதர சோதரிகளை
வணக்கமுங்க, வணக்கமுங்க, வணக்கமுங்க.
இவரக மேடைகளை நடிக்க வந்திருக்கக்கூடிய நடிகை சிகாமணிகள் உங்கள் அன்புக்குரியவர்கள், பண்புக்குரியவர்கள், பாசத்திற்குரியவர்கள். அவர்கள் நடிக்கும் பொழுது இதே போன்ற மதியம் இருந்தால் நாங்கள் என்ன பாடுகிறோம், என்ன பேசுகிறோம், என்ன செய்கிறோம் என உங்களுக்கு விளக்கமாக தெரியும். சங்கீத சண்டமாரத இன்னிசை வேந்தன் சென்ற இடம் நாம் சீரும் சிறப்பும் பெற்று தனி இனிய காலத்தால் மக்கள் மனதை கவர்ந்து வரும் நடிப்பு பேரரசு பால்பாண்டி அவர்கள் இவர்கள் மேடையிலே வேலனாகவும் வேடனாகவும் விருத்தம் நடிக்க காத்திருக்கின்றார்.
இனியகலை இசையரசி, செந்தமிழ் சொல்லரசி, அடுக்கு சொல் அலங்கரவள்ளி, துடுக்காக பேசும் உங்கள் அன்புக்குரிய புளியங்குளத்தை சேர்ந்த மணிமேகலை இவர்கள் மேடையிலே சிறு வள்ளியாக நடிக்க காத்திருக்கின்றார். கலைக்காக நானா இல்லை எனக்காக கலையா என்று எதுகமனுடைய இசைப்பாடி உரையாடும் சொற்போர் அரசன் சொல்லின் செல்வன் பாசமிகு அன்பு தம்பி கண்ணதாசன் இவர்கள் மேடையிலே கழக பிரியராக நடிக்க காத்திருக்கின்றார். எங்களுடைய பாடல்களும் இசையமைக்க முடிந்திருக்கும் இன்னிசை வேந்தன் உங்கள் அன்புக்குரிய ஆர் காவலரை சேர்ந்த அன்பு தம்பி என் சுரேஷ் இவரது மேடையிலே அரண்மனையும் பின்பாட்டு. பல பல பல. அடுத்தபடியாக கோடையடி குமரன் மிருதங்க சக்கரவர்த்தி கள்ளிக்குடி மாநகர் மற்றும் அன்பு தம்பி லட்சுமணன் இவரது மேடைகளை மிருதங்கம் தோள தொப்பின் தபேலா. அடுத்தபடியாக பலவாத்திய மன்னன் உங்கள் அன்புக்குரிய அன்பு தம்பி தண்டீஸ்வரன் இவரது மேடைகளை ஆல்ரவுண்டு.
பலே, பலே. தாளம் உங்கள் அன்புக்குரிய இந்த மானாமதுரை மண்ணின் மைந்தன் அன்பு மாணிக்கம் இவரக மேடையிலே சீன் அண்ட் தாளம் போதும், ஒத்த குத்து போதும்.
அவ்வளவுதான். விடிய விடிய போடணும்ல.
ஆமா, நாட்டிய தாரகை, நடன சிங்காரி, பார்ப்பவர் உலகங்களை பரவசப்படுத்தும் நடன கலாபமையில் உங்கள் அன்பையும் ஆசிர்வதித்து வரும் காரைக்குடி மாநகர் மற்றும் செல்வராணி இவரக மேடையிலே டான்ஸ் அண்ட் காமிக்கு.
சின்ன கஞ்சின கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தா மேடையிலே ஆட்டமாடே. சின்ன கஞ்சின கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தா மேடையிலே ஆட்டமாடே. ஆட வந்த வேலையிலே பாட வந்த என்ன வந்த அளவிட்டு ஓடி விட்டா கூட்டத்தோடு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வரல.
அடுத்தபடியாக பல்லாண்டு காலமாக உங்களுடைய அன்பை பெற்று உங்களுடைய ஆசையை பெற்று பல திரைப்படங்களை நடித்து தற்போது வெளிவந்துள்ள ரஜினி முருகன் மருது என்ற திரைப்படத்திலும் அடுத்த மாதம் வெளிவரவிருக்கும் பொதுவாக என் மனசு தங்கம், கருவேலங்காடு ஆகிய திரைப்படங்களை நடித்துக் கொண்டிருக்கும் உங்கள் வீட்டு பிள்ளை மதுரை MSP Kalaimani buffoon comic அடியேன். இந்த நாடகத்திற்கு அருமையான முறைகளை தெளிவான முறைகளை அன் ஒலி அமைத்துக் கொண்டிருப்பது உங்களுடைய அன்பையும் ஆசை பெற்று வரும்.